ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. சிவமணியம் ஸ்ரீ பகவானது வாய்மொழியில் ஆத்ம விசாரம். தரிசனம் பண்ண வந்த ஒருவர் கேட்டார். கேள்வி: சத்து இருக்கிறது தான் சித்தா அறிவா? பதில்: நாம இருக்கிறது நமக்கே தெரியல. சத்து தான் சித்து, இரண்டும் ஒண்ணுதான். ஆரிய சமாஜத்தை சேர்ந்த ஒருவர் கேட்டார். கேள்வி: ஜாதி பேதங்களை போக்குறது தான் என்னோட லட்சியமா வச்சிருக்கேன். அதை முதல்ல இங்கே நடைமுறைப்படுத்த முயற்சிக்கவா? பதில்: ஏன் உங்களை தொந்தரவு பண்ணிக்கிறேன், போய் தூங்குங்கோ, எல்லா பேதமும் முயற்சி இல்லாமே போயிடும். பகவான் பொதுவாக சொன்னது, எல்லோரும் போலி அறிவையே நம்மளோட அறிவா தவறா கருதறா. தூங்கும்போது இந்த போலி அறிவு இல்லை, ஆனா நாம இருக்கோம். குழந்தை கூட முழிச்ச உடனே நல்லா தூங்கினேன்னு சொல்றது, அது இருந்ததைத்தானே குறிக்கிறது. அப்புறம் நான் கிளம்பிடுறது. மனசு புலன்கள் வழியா விஷயங்களை அனுபவிக்கிறது, அதைத்தான் பிரத்யட்சம்னு சொல்றா. நீ பிரத்யட்சமா இருக்கியேன்னு சொன்னா குழம்புறா. ஏன்னா போலி அறிவோடையே ரொம்ப ஜன்மமா சகவாசம் வச்சதாலே நான் நாளே இந்த போலி அறிவுதான் கெட்டியா இருக்கு. நாம இருக்கிறது தான் பிரத்யட்சம்னு சொன்னா இதை ஜனங்க ஏத்துப்பாளா? அவளுக்கு கடவுள் காளை மாட்டுல பிரகாசமா எதிரில் வந்து நிக்கணும், அதுதான் அவளுக்கு பிரத்யட்சம். அந்த பிரத்யட்சம் மறைஞ்சிடும். நாம சொல்றது எப்பவும் இருக்கும். ஞான சம்பந்தர் ஏதுக்களாலும் எடுத்த மொழியாலும் மிக்கு சோதிக்க வேண்டாம், சுடர்விட்டுலன் எங்கள் ஜோதி மாதுக்க நீங்கள் உருவீர் மனம் பற்றி வாழ்மின் சாதுக்கள் மிக்கீர் இறையே வந்து சார்மின்களேன்னு பாடறார். இந்த தேவாரம் உண்மையை அப்படியே நேரே சொல்றது. மேஜர் சாட்விக் கேட்டார். கேள்வி: பிரம்மலோகம்னா என்ன? சதோதய முக்தினா என்ன? கிரம முக்தினா என்ன? பதில்: பிரம்மலோகத்தை உள்ளேயோ வெளியேயோ எடுத்துக்கலாம். வெளியேன்னு எடுத்துக்கொண்டா சாஸ்திரங்களை நம்பணும், அதுதான் பல லோகங்களை சொல்றது. உள்ளேன்னு எடுத்துக்கொண்டா அது அனுபவம், எந்த சாஸ்திரமும் தேவையில்லை. பிரம்மலோகம்னா பிரம்ம ஞானம்தான், இங்கே ஆத்ம ஞானம்தான். பிரம்மலோகத்தை ஒரு உலகம்னு எடுத்துக்கொண்டா அதைத்தான் பௌராணிகர்களும் வேற சில கொள்கைகளும் சேர்ந்தவாளும் கிரமமுக்தின்னு பேசுறா. கிரமமுக்தினா உபாசகன் அவனோட இஷ்ட தெய்வம் இருக்கிற லோகத்துக்கு போயிடுவான், அதுதான் அவனுக்கு பிரம்மலோகம். எல்லா ஜீவர்களும் இறந்த பிறகு மற்ற லோகங்களுக்கு போயிட்டு திரும்பவும் பிறக்கும். ஆனா பிரம்மலோகத்துக்கு போறவ பிறக்கிறது இல்லை. வேற லோகங்களுக்கு போகணும்னா அதுக்கு சில கர்மங்கள் வச்சிருக்கா.
அதை பண்ணினா அங்கே போகலாம்னு சொல்றா. ஆனா பிரம்மலோகத்துக்கு ஆசை இருக்கிற வரைக்கும் போக முடியாது. ஆசையற்ற நிலைதான் பிரம்மலோகம் சேர்க்கும். ஆசை இல்லைங்கிறத அவன் மறுபடியும் பிறக்க மாட்டாங்கிறதோட குறிப்பு. பிரம்மலோகத்தில் இருக்கிற ஆதிபத்தியம் எப்போ முடியறதோ அப்போ லோகமும் மறைஞ்சிடும். அந்த லோகத்துல இருக்கிறவாளும் அதோட சேர்ந்து முக்தி அடைஞ்சிடுவா. எந்த நிலையில இருந்தாலும் அதுதான் கிரம முக்தி. ஆனா உபனிஷத்துகள் சதோதய முக்தியையே பேசுறது. சதோதய முக்தினா இங்கேயே இப்போவே ஞானம் அடைகிறது. கிரமமுக்தி கொள்கை சகோதய முக்தியை ஒத்துக்கிறது இல்லை. ஏன்னா ஞானம் அடைஞ்சா ஞானியோட உடம்பு இன்னும் இருக்கே, மனம் இல்லைன்னா எப்படி உடம்பு இயங்கும்? இதுக்கு பதில் கொஞ்சம் விளக்கமாத்தான் பேசணும். ஞானம் அஞ்ஞானத்துக்கு எதிரி இல்லை. தூங்கும்போது அஞ்ஞானம் விதை வடிவிலே ஞானத்தோடையே தான் இருக்கு. விழிப்பிலேயும் கனவிலேயும் தான் அஞ்ஞானம் ஞானத்தை மறைக்கிறது. அஞ்ஞானத்துக்கு இரண்டு அம்சம் இருக்கு. ஒன்று ஆவரணம், இரண்டு விட்சேபம். ஆவரணம்னா உண்மையை மறைக்கிறது, திரை போடுறது. விட்சேபம்னா பலவா மாறிடுறது, வேலை பார்க்கிறது. ஆவரணம் தூக்கத்திலே இருக்கு, விட்சேபம் மற்ற ரெண்டு நிலையிலே இருக்கு. இந்த திரை விலகித்துனா உண்மை நல்ல பட்டவர்த்தமா தெரியும். இது ஞானிக்கு விலகி இருக்கு, ஆவரணம் இல்லை. அதனாலே அவனுக்கு காரண சரீரம் இல்லை, விட்சேபம் மட்டும் இருக்கும். அதுவும் அஞ்ஞானிக்கு இருக்கிற மாதிரி இல்லை. அஞ்ஞானிக்கு எல்லா வாசனையும் உண்டு. அதாவது கர்த்திருவ வாசனை, போக்கிருத்துவ வாசனை. ஞானிக்கு கர்த்திருவம் இல்லை, ஏன்னா அங்கே கர்த்தா இல்லை. ஓரிரு வாசனை தான் அவனுக்கு இருக்கும். அதுவும் ரொம்ப பலமிழந்துதான் இருக்கும். அவனை ஒன்றும் செய்யாது. ஏன்னா அவன் எப்பவும் ஆத்மாவா தான் இருக்கான். பலகீனமான போக்கிருத்துவ வாசனை மட்டுமே இருக்கிறதாலேயே ஞானி உடம்போடு வாழறதா தெரிகிறது. ஒரு ஞானிக்கு காரண சரீரம் அழிஞ்சதாலே ஸ்தூல சரீரத்திலே ஒரு பாதிப்பும் இல்லை. அதுவும் கால கிரமத்துல அழிஞ்சிடும். அதனால ஸ்தூல சரீரமும் இல்லை. அவனுக்கு சூட்சும சரீரம் மட்டுமே உண்டு. அதைத்தான் ஆதி வாகிக சரீரம்னு சொல்றா. இந்த சரீரத்தையே எல்லோரும் மரணத்துக்கு பிறகு பிடிச்சுப்பா. இந்த சரீரத்தோடையே பிற லோகங்களுக்கு போறதும் அடுத்த சரியான உடம்பு கிடைக்கிற வரைக்கும் அங்கேயே இருக்கிறதும். ஞானி பிரம்மலோகத்துக்கு இந்த சூட்சும சரீரத்தோடையே போறான். பிறகு அதுவும் கரைஞ்சுடுறது. அதுதான் இறுதியான முக்தி. இந்த மொத்த விளக்கமும் கேட்கிறவனுக்குத்தான். ஞானிக்கு எந்த கேள்வியும் இல்லை. அவனோட சொந்த அனுபவத்திலேயே அவன் பந்தப்படலேன்னு தெரியும்.
கேள்வி: இறுதி முக்தின்னு சொன்னீங்களே, அது என்னது? பதில்: ஆதிவாகிக சரீரம் அல்லது சூட்சும சரீரம்னு சொல்றது எதுன்னா, தூங்குறதுக்கு முன்னாடியும் தூங்கி முழிச்ச உடனேயும் அகந்தை எழுவதற்கு முன்னாடி அனுபவிக்கிற சுத்த பிரகாசம்தான். அந்த பிரகாசம் ஹிருதயத்தோட பிரதிபலிப்பு தான். அது தன்னோட மூல ஹிருதயத்தோட ஒளி ஆகிறது தான் இறுதி முக்தி. கேள்வி: ஆவரணம் நீங்கிடுச்சுன்னா காரண சரீரம் அழிஞ்சிடும்னு சொன்னது ரொம்ப தெளிவா புரிஞ்சது. ஆனா ஸ்தூல சரீரமும் இல்லைன்னு சொல்றீங்க, அது புரியலை. பதில்: வாசனை ரெண்டு விதம். ஒன்று பந்தஹேது, ரெண்டு போகஹேது. ஞானி அகந்தையை கடந்ததாலே பந்தத்துக்கான எல்லா காரணங்களும் நீங்கிடும். அதனாலே பந்தஹேது இருக்காது. போகஹேது பிராரப்தமா இருக்கும். அதனாலே தான் சூட்சும சரீரம் மட்டும் ஞானத்துக்கு பிறகு இருக்கும்னு சொல்றது. கைவல்ய நவநீதம் ஞானம் வந்தவுடன் சஞ்சிதமும் போயிடுறதுன்னு சொல்றது. பந்தம் இல்லாததாலே ஆகாமியமும் இருக்காது. பிராப்தம் மட்டும் காலக்கிரமத்திலே தீரும். அப்போ ஸ்தூல சரீரமும் தீரும். சாதகனை அவன் யாருன்னு பார்க்கத்தான் சொல்றோம். இதிலெல்லாம் ஆர்வம் காட்டக்கூடாது. ஆத்மாவை உணர், அமைதி அடை. தொடரும். ஓம்.